பல நேரத்தில் நான் ஆன்லைனில் செடி வாங்கும்போது அமேசானில் தான் வாங்குவேன். அப்படி தான் இந்த வைஜெயந்தி மாலா செடியையும் வாங்கினேன். சின்ன செடியாக இருந்ததுனால பார்க்குறதுக்கு புல் மாதிரி இருந்தது. நான் அதை அதிகமாக சந்தேகப்படலை. அதை எடுத்து இன்னொரு சின்ன தொட்டியில் வச்சு வச்சிட்டேன். கொஞ்சம் வளர்ந்த பிறகு, நிழலில் வச்சு வளர்ந்த பிறகு அதை ஒரு பெரிய தொட்டியில் வச்சு நல்லா தண்ணி ஊற்றினேன். நல்லாவே வளர்ந்து வந்தது செடி. அழகாகவும் இருந்தது. பரவாயில்லையே, இவ்வளோ உயரமாக வருதே செடி, அழகாக இருக்குதே பார்க்குறதுக்குன்னு அடிக்கடி அதை நான் போய் ரசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் அதில் பூ வந்துச்சு. ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். சரி சரி, இதில் நமக்கு மணி கிடைக்க போகுதுன்னு.
மேலே மறுபடியும் கொத்துது. எப்படி கொத்துது? ஆ,
அப்படியே பாருங்கள், இது ஒரு கம்பு செடி.
இந்த பக்கம் கொத்துது, கொத்துது.
சில நேரத்தில் நம்ம ஆன்லைனில் செடிகளோ பொருட்களோ வாங்கும்போது இப்படி தான் ஏமாந்துடுறோம்.
ரொம்ப.
பல நாட்கள் ஆனதுனால இப்போ இதை என்னால் மாற்றவும் முடியாது.